மாவட்ட கழகத்தின் செயலாளர், மாண்புமிகு அமைச்சர், பாசத்திற்குரிய தம்பி சிவசங்கர் அவர்களே, செயல் வீரர்கள் கூட்டத்தினுடைய தலைவர் என் அன்பிற்கினிய சுபா சந்திரசேகர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய தம்பி கண்ணன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய சகோதரர்களே, மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர்களே, ஒன்றிய நகர செயலாளர்களே, இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி இன்ன பிற அமைப்புகளை சார்ந்த பெருமைக்குரிய கண்ணின் மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சியின் நோக்கம் எப்படி மார்ச் மாதம் முழுவதும் மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை நடத்துவது, கழகத்தினுடைய ஆக்கப்பணிகளை எப்படி கொண்டு செல்வது என்பதையெல்லாம் மாவட்ட கழகத்தின் செயலாளர் விரிவாக இங்கே எடுத்து வைத்திருக்கிறார். நான் இதே அரங்கில் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு முதல் முறையாக பேசியதிலிருந்து தொடர்ந்து நான் சொல்லுகிற செய்தி, ஒன்றிய நகர செயலாளர்கள் நிறைய வந்து பேச வேண்டும், நீங்க கருத்து சொல்லணும், நீங்கள் தான் இயக்கத்தை வழிநடத்துபவர்கள். அந்த மாதிரி இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்கள் நீங்க வரணும், உங்கள் கருத்து தான் எங்களுக்கு தேவை, நீங்கள் தான் இந்த இயக்கத்தை வழிநடத்தி சொல்லக்கூடியவர்கள். நான் பல்வேறு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்கிற பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் தொகுதி பொறுப்பாளர்களுக்கும் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்வது, நீங்கெல்லாம் உள்ளபடியே அரியலூர் மாவட்டத்தின் தொகுதி பொறுப்பாளர்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திலும் தொகுதி பொறுப்பாளர்களுக்கு இத்தகைய மதிப்பும் மரியாதையும் தந்ததில்லை. செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேர் போட்டு உட்கார வச்சு பேச சொல்லுகிற பாசத்திற்குரிய தம்பி அவர்கள். மார்ச் 1 நம் மாண்புமிகு தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள். 15வது வயதில் கபாலி சடகோபன் ஆகியவர்களை ஆதரித்து சென்னையில் நடைபெற்ற மாநகராட்சி இடைத்தேர்தலில் பிரச்சாரம் செய்த அந்த இளைஞருக்கு 71வது வயது. 56 ஆண்டுகளுக்கு முன்பு 1969 மே மாதம் 3ஆம் தேதி முதல் பொதுக்கூட்டம் மாம்பலத்திலே பேசிய மாண்புமிகு தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள். எத்தனை வருடத்துக்கு முன்பு? 56 ஆண்டுகளுக்கு முன்பு பொதுக்கூட்டம் பேச தொடங்கியவர். இன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்திட்டு விக்கிரவாண்டியில முதலமைச்சராயிட்டது மாதிரியே பல பேர் நடிச்சு கொண்டு இருக்கிறார். காலம் இந்த காலம். ஒரே ஒரு கூட்டம் தான் போட்டான் ஒரு வருஷத்துக்கு. ஆனா பாத்தீங்கன்னா நடை, உடை, பாவனை. பிரசாந்த் கிஷோர் வருகிறார். பிரசாந்த் கிஷோர் பீகார்ல எல்லா தொகுதியிலையும் டெபாசிட் போயிடுச்சு பிரசாந்த் கிஷோர். இன்றைக்கு அண்ணாமலை பேட்டியிலே பெரிய புத்திசாலி மாதிரி இந்த கட்சியில என்ன நடக்குதுன்னே அண்ணாமலைக்கு தெரியாது. திமுக நீங்கள் ஜெயிக்க வைத்து விட்டீர்களே மிஸ்டர் அண்ணாமலை, 2014 பிரசாந்த் கிஷோர் தான் வாஜ்பாய்க்கு அன்றைக்கு ஆலோசகராக இருந்தார் என்பதையும் அவர் மறந்துவிட்டார். எனவே அவரை பற்றியெல்லாம் அதிகம் பேச வேண்டியதில்லை. அந்த தனசேகர் அண்ணன் அழகா சொன்னாங்க, அவர் எப்படியெல்லாம் தரக்குறைவாக பேசுகிறார் என்று. அண்ணன் என்பதை, அப்பா என்பதை, தம்பி என்பதை, தங்கை என்பதை, Dravida Munnetra Kazhagam என்பது கண்ணின் மணிகளே, இது ஒரு அரசியல் இயக்கம் என்பதை கடந்து பண்பாட்டு தளத்திலே இருக்கிற இயக்கம், கலாச்சார இயக்கம், சமூக நீதிக்கான இயக்கம், அறிவு இயக்கம், எல்லாவற்றையும் கடந்து இது உறவுகள் கலந்திருக்கிற இயக்கம். இது ரொம்ப முக்கியம். உறவுகள் கலந்திருக்கிற இயக்கத்தை பூமி பந்தில் திமுகவை தவிர பூமி பந்தில் எந்த கட்சியிலும் இப்படிப்பட்ட சமூக உறவுகள் இருக்காது. தோழர்களே என்பார்கள், பாரத் மாதா கி ஜெய் என்பார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் தடி வைத்துக் கொண்டு 95 வயது வரை பாடுபட்ட அறிவாசான் பெரியாரை தாத்தான்னு கூப்பிடுறோம். உண்டா இல்லையா? எந்த கட்சியிலாவது கட்சியினுடைய மூத்த முன்னோடியை தாத்தான்னு கூப்பிட்டுருக்காரா? அண்ணா அப்துல் ரஹ்மான் சொல்லுவார், பெயரிலேயே உறவை கொண்டு வந்த பேரறிஞர் அண்ணா. பெயரும் உறவும் ஒன்றுதான். அண்ணா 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 என்று ஆயிரம் ஆயிரம் முறை கூப்பிட வேண்டும் என்று அப்துல் ரஹ்மான் சொல்வாரே, அப்படி பெயரில் உறவை கொண்டு வந்த பேரறிஞர் அண்ணா. என் பாட்டன், என் தாத்தா பெரியார், உடன்பிறப்பே என்று சொல்லுகிற ஐயா கலைஞர், உங்களில் ஒருவன் என்று சொல்லுகிற மாண்புமிகு முதல்வர். இதுதான் உறவு. தொகுதி பொறுப்பாளராக இருக்கிற கலா அவர்களை சகோதரி என்றோ, அருமை தம்பி என்றோ, அவருடைய பிரியாமணி அவர்கள் அன்பர் என்றோ, நீங்க இதுல யார் என்ன ஜாதி, என்ன சமூகம், என்ன மதம், எதுக்கு இடம் கிடையாது. எனவேதான் அண்ணாமலைக்கு இப்படித்தான் பதில் சொல்லுகிறேன், இது உறவுகள் கலந்த இயக்கம். இதுல உன்னால ஒண்ணு கிழிக்க முடியாது. செங்கல் அல்ல, மன்னிக்க வேண்டும் அமைச்சர், என் கணுக்காலிலே இருக்கிற ஒரு முடி இருக்கிறதல்லவா, அதை கூட உன்னால் ஆட்டி பார்க்க முடியாது என்பதை நான் திமுக சாதாரண கட்சி. எனவே தலைவரின் பிறந்த நாளை மார்ச் மாதம் முழுவதும், ஏப்ரல் மாதம் நிறைய வேலை இருக்கு நமக்கு. மே மாதம் இயக்கத்தினுடைய ஆட்சிக்கு வந்து 5வது ஆண்டு தொடக்க விழா, அது மே மாதம் முழுவதும். அதுக்கப்புறம் ஜூன் மாதம் எங்கள் குலதெய்வம் ஐயா கலைஞர் அவர்களுடைய 101வது பிறந்த நாளை ஜூன் மாதம் கொண்டாடணும். அப்புறம் ஒரு 6 மாசம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. அடுத்த வருடம் இந்த தேதியில் நிச்சயமாக பிப்ரவரி கடைசியில 26ல தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிடும். இன்னும் ஓராண்டு காலம் தான் இருக்கிறது. எனவே நிறைய பணிகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு ஒன்றும் அச்சம் இல்லை, நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. இது ஆணவம் அல்ல. 234ல போயிட்டு போகுதுன்னு எதிர்கட்சிக்கு ஒரு 34 கொடுத்திருக்கோம். சண்டை போடாம அந்த 34 பிரிச்சுக்கிட்டீங்க. 200 தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம். மாண்புமிகு தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட. எப்படி ஐயா கலைஞர் அவர்கள் 75 ஆண்டு காலத்திற்கு மேலாக பேசினாரோ, எழுதினாரோ, போராடினாரோ, போராடி வெற்றிகளை பெற்றாரோ, அப்படி மாண்புமிகு முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் 55 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். துக்ளக் ஆசிரியர் சோவிடத்திலே ஒரு பேட்டி, அந்த பேட்டியில் அவர் உயிரோடு இருக்கிற பொழுது மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களை நீங்கள் வாரிசு என்று சொல்வீர்களா என்று சொல்லுகிற பொழுது அவர் சிரித்துக் கொண்டே சொல்லுகிறார், இல்லை இல்லை, அவர் தியாகம் செய்து வந்த தலைவர் Dravida Munnetra Kazhagathil Stalin அவர்கள் என்று முற்றிலும் மாறுபட்ட கருத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய துக்ளக் சோ அவர்கள். இன்றைக்கும் துக்ளக் ரமேஷ் பேட்டிக்கு வரும்போது சொல்வார், சார் உங்க ஐயா அப்படிலாம் சொல்றதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே ஆட்சியிலும் கட்சியிலும், கட்சியில ஒரு சாதாரண குடியிருக்கிற கடையிலே தொடங்கி வட்ட பிரதிநிதியாக இருந்து, அதற்கு பிறகு இளைஞர் கழகம் அமைத்து, அதற்கு பிறகு இளைஞர் அணியில் உறுப்பினராக இருந்து, இளைஞர் அணியில் 8 பேரில் ஒருவராக இருந்து, இளைஞர் அணி தலைவராக இருந்து, அதைத் தொடர்ந்து கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், செயல் தலைவர் என்று படிப்படியாக 55 ஆண்டு காலம் இயக்கத்தில் உயர்ந்திருக்கிற மாண்புமிகு தலைவர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாட வேண்டும். அதுபோலத்தான் பதவியும், ஆட்சி பதவியும். 89ஆம் ஆண்டு சட்டமன்றத்திற்கு வந்து அவரை விட வயது குறைவாக இருக்கிற பலரும் அமைச்சரானார்கள். நிறைய பேருக்கு பேர் சொல்ல விரும்பல, ஏன் சொன்னா ஒரு தப்பு இல்லை. பொன்முடி மந்திரி, தங்கவேலு மந்திரி, நேரு மந்திரி, அவரை விட வயதில் குறைவானவர்கள் எல்லாம் 89 சட்டமன்ற உறுப்பினராக நாம் ஆட்சி அமைத்த பொழுது, அமைச்சராக இருந்த பொழுது, என் கண்ணின் மணிகளே, 2006 17 ஆண்டுகள் கழித்துதான் அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், இன்றைக்கு முதலமைச்சர். அதுதான் நிற்கும். ஒரு கட்சிக்கு தலைமை என்பது தொட்டி செடி போல தூக்கி வைக்கக்கூடிய இந்த குரோட்டன்ஸ் பானை இருக்கு பாருங்க, அது மாதிரி அப்படி தூக்கி வைப்பதல்ல கட்சி தலைமை என்பது. ஆழமாக வேர்களை ஊன்றி அரை நூற்றாண்டுக்கு மேல் தியாகம் செய்து உழைத்து பயணித்து இன்றைக்கு இந்தியாவே பார்த்து, மிஸ்டர் ஸ்டாலின், நீங்கள் தான் இந்தியாவில் தலை சிறந்த முதலமைச்சர் என்று சொல்லுகிற இடத்திலே இருக்கிறார். அவர்கிட்ட கேட்டால், நான் தலை சிறந்த முதலமைச்சர் என்பதல்ல முக்கியம், தமிழ்நாடு தலை சிறந்த மாநிலம் என்பதுதான் முக்கியம் என்று சொல்லக்கூடிய பெருந்தன்மை அவருக்கு பிறக்கலாம். இந்த நேரம் பேச வேண்டும் என்று ஆசை இருந்தாலும் செயல் வீரர்கள் கூட்டம், நம்முடைய மாவட்ட செயலாளர் நம்முடைய பணிகளை அணுகுமுறைகளை சொல்ல இருக்கிறார். 1ஆம் தேதியிலிருந்து நீங்க கிளைக்கழக வாரியா, ஒன்றிய வாரியா செயல் வீரர்கள் கூட்டம் போட்டு நிகழ்ச்சி நடத்துகிற பொழுது அந்த நிகழ்ச்சிகளில் கண்டிப்பாக அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு 5 பூத்து 6 பூத்து மாவட்ட செயலாளர் விளக்கமா சொல்லுவாரு. அந்த பூத்துல இருக்கக்கூடியவங்க, அந்த பூத் கமிட்டியில் இருக்கிறவங்க அதுல பங்கேற்கணும். ஒரு நான் கூட்டத்துக்கு வந்தா கேட்பேன், யார் கூட்டத்துக்கு போனாலும் கேட்பாங்க, அமைச்சர் சொல்லி அனுப்புவார். நீங்க நிகழ்ச்சி நடத்துகிற பொழுது அந்த பூத் கமிட்டியும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சந்தித்து அதற்கு பிறகு நீங்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும். அப்படி நடத்துகிற நிகழ்ச்சிகள் கண்ணை மணியிலே அடிப்படை செய்தி பயனாளிகளோடு தொடர்ந்து தொடரும். ஒரு தொகுதிக்கு நான் பல முறை கணக்கு சொல்லியிருக்கேன், ஒரு தொகுதிக்கு 1,35,000 பேர் பயனாளிகள் இருக்காங்க. அதுல ஒரு 20,000 பேர் போனா கூட நமக்கு 1 லட்சம் ஓட்டு என்பது பயனாளிகள் ஓட்டு, அப்புறம் கட்சி ஓட்டு, நடுநிலையாளர் ஓட்டு, அரசு ஊழியர்கள் ஓட்டு, ஆசிரியர் ஓட்டு. எனவே வெற்றி என்பது உறுதி. யார் யாரோடு சேர்ந்தாலும் சரி. இந்த பத்திரிகையாளர்கள் டிவி எல்லாம் பாருங்க, அவனே முடிச்சு போட்டுருவான். தவெக அதிமுகவோடு சேருமா, பிஜேபி பாமக கிழட்டி விட்டு விட்டு பாமக அதிமுகவோடு சேருமா, இப்படி நிறைய கணக்கு இருக்கு. ஆனால் என்னுடைய ஆசையெல்லாம் எங்களுக்கே போர் அடிச்சு போச்சு. தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டே இருக்கோம். தனித்தனியா நிறுத்தி உங்களை தோற்கடிக்கிறதை விட நான் அன்போடு கேட்கிறேன், எல்லோரும் ஒருங்கிணைந்து வாருங்கள். என் அண்ணன் மகன் உதயநிதி உங்களை தோற்கடித்து காட்டுவார். இது அகங்காரம் அல்ல, ஆணவம் அல்ல, நாம் செய்திருக்கக்கூடிய பணிகள். மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர், அந்த துறையில நீ எங்க போய் எந்த ஊர்ல போய் கேட்டாலும் சரி, பல நேரங்களில் ட்ரெயின், அதை தொடர்ந்து பேருந்துகளில் பயணிப்பவன் தான் நான். யாரை கேட்டாலும் சரி, கடந்த 25 ஆண்டு காலத்தில் போக்குவரத்து துறையில் ஒரு தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பொறுப்பு என் பாசத்திற்குரிய தம்பி சிவசங்கர் என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியே எக்ஸ்பிரஸ் பஸ்ல போயிட்டு இருக்கிறப்ப முன்னாடி போய் ரெண்டு அப்படியே டிரைவர், என்ன சார் இப்படி பேண்ட் போட்டு தானே போவோம், ஷூ போட்டு பேண்ட் வரும், என்ன சார் எப்படி இருக்கு, அமைச்சர் எப்படி இருக்காரு, சிவசங்கர் எப்படி இருக்காரு அப்படி பொதுவாக கேட்கணும்னு வச்சுங்க. அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஆசையாக இருக்கு. என் பிள்ளையை எப்படி பாராட்டுகிறார்கள் என்பதை தமிழ்நாடு முழுவதும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே போக்குவரத்து துறையில் இன்றைக்கு பெரிய மாற்றம். இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஓராண்டு காலத்தில் அது எவ்வளவு சர்ப்ளஸா வருங்கிறது நீங்க பார்க்க போறீங்க. பேருந்துகளிலே விளம்பரங்கள் தொடங்கி மிகப்பெரிய விழாக்களிலே மக்கள் எந்த கூட்ட நெரிசலும் இல்லாமல் போகக்கூடிய, பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து வெள்ளிக்கிழமை புறப்படுறப்ப சென்னையில் இருப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா மதுரை போவார், திருச்சி போவார், கோயம்புத்தூர் போவார். அன்பிற்கினிய கண்ணின் மணிகளே, மாண்புமை தமிழ்நாடு முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களின் இதயத்தில் நிரந்தரமாக குடியிருக்கிற நம்பிக்கைக்குரிய தளபதிதான் நம்முடைய மாவட்ட செயலாளர் அமைச்சர். எனவே மகிழ்ச்சியோடு தலைவர் பிறந்த நாளை கொண்டாடுவோம், ஆக்கப்பணிகளை கொண்டாடுவோம், நம்முடைய பூத் கமிட்டியை ஒருங்கிணைத்து செயல்படுவோம். இன்னமும் உங்கள் பகுதிகளில் எல்லாருக்கும் ஜீப் வழங்கியிருக்காங்க. அது ஏற்கனவே நான் போன முறை பாராட்டியிருக்கிறேன். தமிழ்நாட்டிலேயே ஒரு மாவட்டத்தில் ஒன்றிய செயலாளருக்கு அவர் சொல்ல மாட்டார், அமைச்சர் சொல்ல மாட்டார், தலைவர் கூப்பிட்டு இப்படி எந்த மாவட்ட செயலாளரும் செய்யாததை செய்திருக்கிற உங்களை பாராட்டுகிறேன் என்று மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த ஜீப்ல நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்க பொதுமக்கள் மத்தியிலே சென்று பிரச்சாரம் செய்வது, அவர்களிடத்திலே சாதனைகளை எடுத்துச் சொல்வது என்ற செய்திகளை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று சொல்லி மார்ச் முதல் நடைபெறக்கூடிய கழகத்தினுடைய ஆக்கப்பணிகள் குறித்து மாவட்ட செயலாளர் விரிவாக உரையாற்ற இருக்கிறார். அவருக்கு வழிவிட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.